நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம யாரை மதித்தாலும் கூட அவங்க ஹெயில் ஃப்ரம் which ஃபேமிலிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். அப்படிலாம் யாருமே திங்க் பண்ணுறது இல்லை சார் இன்னைக்கு. அதெல்லாம் எனக்கு பெரிய வருத்தமாக இருக்குது. நமக்கு வேண்டிய ஒருத்தர்னா கண்ணை மூடிக்கிறோம். என்ன மூடிக்கிறோம்? எனக்கு வேண்டிய ஆளப்பா, அதுக்கப்புறம் அதை பற்றி ஒன்றுமே விமர்சிக்காத, அவன் நல்லவனோ கெட்டவனோ எதுவுமே நான் காதில் வாங்க மாட்டேன் அப்படின்னு காதை பொத்திக்கிட்டாலுஞ்சா, எதுவாக இருந்தாலும் அதில் என்னங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு பழகணும். ஒரு கோணத்தில் சொல்வதுன்னு சொன்னால், கற்கிற நூல்களை நடைமுறைப்படுத்துவது பற்றிய அக்கறை இன்றைக்கு மனித சமூகத்திலே மேலோங்கி வரும். எல்லாத்தையுமே அப்படியே நடைமுறைப்படுத்திட முடியாது. ஆனால் சரியான செய்திகளையும் சிந்தனைகளையும் நாம் எப்படி வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த முடியும் என்பதை பற்றிய ஒரு அர்ஜ் உள்ளுக்குள்ளேருந்து அவர்களுக்குள்ள புறப்பட வேண்டிய அந்த தேட்டம், இது கண்டிப்பாக நடக்கணுமே அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆர்வம் அவர்களுக்கு வரணும். இந்த லீ குவான் வந்து சரி, உள்ளூர்லேயே எவ்வளோ நாள் இருக்கிறது, கொஞ்சம் வெளிநாடு போயிட்டு வருவோமே, நம்ம ஊரே எவ்வளோ நாள் பேசிக்கிட்டு இருக்கிறது. லீ குவான் வந்து சிங்கப்பூரை மாற்றி அமைத்த ஒரு பெரிய சிற்பி, உங்களுக்கு தெரியும். அந்த லீ குவான் வந்து ஒரு பேச்சு பேசியிருக்கார். எப்போன்னா, அந்த நாடு விடுதலை அடைகிற போது, விடுதலையில் ஆக்சுவலாக மலேசியா துண்டிச்சு அவங்களை எட்டி உதைச்சாங்க. அந்த நாட்டுக்கு ஒன்றும் விடுதலை அடையலை, மலேசியா இனிமேல் நான் உன்னை வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சிங்கப்பூரை கட் பண்ணி வெளியே தள்ளுறாங்க, போ வெளியில் அப்படின்னு. அப்போ அவர் அழுதார். அந்த அழுத வீடியோலாம் இன்னும் இருக்குது. லீ குவான் அப்போ அழறார் அப்படியே. ஆனால் அப்புறம் ஒரு பேச்சு பேசுகிறார், அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு பேச்சு பேசுகிறார், புதிய சிங்கப்பூரை அவர் கட்டி அமைக்கிறதுக்கு பேசுகிறார். அப்போது மூணு principle, he laid three principles. என்ன மூணு, அது மூலமாக சிங்கப்பூரை கட்டி அமைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு சொல்றார். என்ன சொல்றாரு? எல்லா சிங்கப்பூரர்களும் ஆங்கிலம் படித்தே தீர வேண்டும். எப்படி? எல்லா சிங்கப்பூரர்களும் ஆங்கிலம் படித்தே தீர வேண்டும். அடுத்தது சொல்றாரு, தாய்மொழி, தாய்மொழி பற்று, தாய் கலாச்சாரத்தில் பிடிப்பு, இவையெல்லாம் தேவை என்பதை நான் அறிவேன். அவர்கள் தாய்மொழி படிப்பதற்கு நான் குறுக்கே நிற்க விரும்பவில்லை. ஆனாலும் தாய்மொழியை படிக்கிற அவர்கள் கட்டாயமாக ஆங்கிலத்தை படித்தே தீர வேண்டும். நாளை இந்த சிங்கப்பூரை நான் ஒன்றாக வைத்திருக்க வேண்டும் என்றால் அதற்கு சரியான இணைப்பாக ஆங்கிலம் மட்டுமே நீடிக்க முடியும். அதனால் இந்த ஊர், இந்த சிங்கப்பூர் மக்கள் எல்லோரும் கண்டிப்பாக ஆங்கிலம் படிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு உத்தரவு அவருடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் என்ன கேட்க வரேன், இங்கே எல்லாம் தமிழ்நாட்டில் சில பேர் இப்போ புதுசாக ஒன்று ஆரம்பிச்சிருக்கான். நாங்கள்லாம் ஹிந்தி படிக்கணும்னு ஆசைப்பட்டோம், எங்களை ஹிந்தி படிக்க விடல, எங்களை மட்டும் ஹிந்தி படிக்க விட்டுருந்தா நாங்கள் அப்படியே வானத்தில் போய் கொடி ஏற்றிருப்போம், நாங்கள் அப்படியே போய் என்னென்ன அற்புதம்லாம் பண்ண முடியுமோ அவ்வளோ அற்புதமும் பண்ணியிருப்போம், எங்கள் தலைமுறை ரெண்டு தலைமுறையை நாசமாக்கிட்டாங்க, ஹிந்தி படிக்க விடலை அப்படின்னு. நான் கேட்குறேன், வடக்கத்திக்காரங்களை ஏன் இங்கிலீஷ் படிக்க சொல்லலை?
கட்டாயமா இங்கிலீஷ் படிங்கடா. நாங்களும் இங்கிலீஷ் படிக்கிறோம், நீங்களும் இங்கிலீஷ் படிக்கிறீங்க. அவன் அவன் தாய்மொழி அவன் படிங்கடா. தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க, தாய்மொழியை படிங்க, இங்கிலீஷை படிங்க. இந்த நாட்டில் பிரச்சனையே கிடையாது. நமக்கு இந்தி மேல வெறுப்பு கிடையாது. எவனோ ஒருத்த மட்டும் ரெண்டே மொழி படிப்பான், மற்றவன் மூணு மொழி படிப்பானான்னு ஒரு கேள்வி இருக்கு. சார், எனக்கு நீ கழுதைக்கு சுமை ஏத்துற மாதிரி எனக்கு மூணு ஏத்துவ, நீ மட்டும் ரெண்டு. உன் தாய்மொழியில நீ படிச்சுட்டு மேல வர்றது ஈஸி உனக்கு, எனக்கு அது கஷ்டம். அப்ப நீ என்ன மட்டும் எப்பவுமே கஷ்டத்துல வச்சுட்டு நீ மட்டும் ஈஸியா வந்து உட்காருவியா எல்லாத்துலயும்? நான் என்ன கேட்கிறேன், இந்தியா முழுக்க ஆங்கிலமே தொடர வேண்டியது தானே, அந்நிய மொழி. அதனால அப்ப எங்களுக்கு இந்திய அந்நிய மொழி, உனக்கு ஆங்கில அந்நிய மொழினா எங்களுக்கு இது அந்நிய மொழி தானேப்பா. அது என்ன எங்க தாய்மொழியா இல்லை எங்க சித்தியா பெரியம்மாவா? யோசிச்சு பாருங்க. நான் எல்லாரும் நம்ம திங்க் பண்ண தவறிட்டோம். ரெண்டு மூணு தலைமுறையோ இந்தி படிக்க விடாமையே அப்படியே எல்லாரையும் கெடுத்துட்டாங்க. ஏன் அவனை இங்கிலீஷ் படிக்க வச்சிருக்கிறது? படிக்க வச்சிருக்கலாம், வரலையே. அங்க போய் பாருங்க, அப்ப தெரியும் அவங்களுக்கு. அவன் அவன் பேசுற இங்கிலீஷை கேட்டு பாருங்க. தமிழை இங்கிலீஷ் பேசுற மாதிரி இந்த உலகத்துல எவனும் இங்கிலீஷ் பேச முடியாது தெரியுமா? அவனுங்க ப்ரொனவுன்சியேஷனும் அவங்களுடைய கிராமரும் அவங்க பேசுற லட்சணமும் நீங்க பார்த்தீங்கன்னா, அவனுக்கு இங்கிலீஷ் வரலங்கிறதுக்காக அவனுக்கு தெரிஞ்ச இந்திய நான் என் தலைமையில தூக்கணுமா? நான் தனியா படிப்பேன், எனக்கு பிடிச்சிருந்தா நான் காளிதாசன் படிக்கணுங்கிறதுக்காக ஹிந்தி படிப்பேன். அது ஏன் இஷ்டம், அது வேற விஷயம். ஃப்ரீ will, எனக்கு என்னுடைய சுதந்திரம் இருக்கு. ஆனா என் தலைமையில தூக்கி நீ வைக்காத, நீ அதை கட்டாயமாக்காத, நான் படிப்பேன். ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது இல்ல சார்? ஒய்ஃபை கூட இப்போ விருப்பம் இல்லாமல் தொட்டா கற்பழிப்புன்ட்டான். ஐயோ, இப்போ அவங்க பவர் ஜாஸ்தியாகிட்டே போகுது. நீ என்னைக்கெல்லாம் புருஷனை உள்ளே வைக்க போகிறாங்களோ தெரில, எது எதுக்கெல்லாம் உள்ளே வைக்க போகிறாங்களோ தெரில. இவர் சாம்பார் நல்லா இல்லைன்னு திட்டினார், ஒரு வாரம் உள்ளே வச்சு அனுப்புங்கோ. இனிமேல் அது மாதிரி கூட வரலாம், ஜாக்கிரதையாக இருங்க, எதுக்கு இருங்கோ. நான் ஒன்று நானே அதை ஒத்துக்கிறேன். எப்போ ஒரு பெண்ணுக்கு விருப்பம் இல்லையோ அவங்கள நம்ம வற்புறுத்தக்கூடாது எந்த விஷயத்துக்கு சரி. அந்த எல்லாம் ரொம்ப நியாயமாக இருக்கணும். பெண்ணுக்கான அந்த உரிமை இருக்கு. அவ அவளை பற்றிய ஆடை, அவளை பற்றிய வாழ்க்கை, அவள் தன்னுடைய வாழ்வை பற்றிய எல்லா விஷயத்தையும் முடிவெடுக்கிற அதிகாரம் அவளுக்கு கண்டிப்பாக இருக்கணும். அதை நானும் ரெண்டாவது கருத்துக்கு மனசில் இல்லை எனக்கு. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், அவ்வளவு நம்ம யோசிக்கிறோம் இல்லை, அதே மாதிரி எல்லாத்தையும் யோசிக்கணும் இல்லை. லீ குவான் சொன்ன முதல் பிரின்சிபிள் எல்லாரும் இங்கிலீஷ் படிங்கன்னாரு. அடுத்தது சார், அடுத்த வார்த்தை இந்த சிங்கப்பூரை உருவாக்குறதுக்கா intellectual import must be done. அது என்ன இன்டலெக்சுவல் இம்போர்ட்டு? உலகத்தில் பல பகுதியில் சயின்ஸ் வளர்ந்துருக்கு, சிந்தனை வளர்ந்துருக்கு, என்ஜினியரிங் வளர்ந்துருக்கு, நிறைய பார்வை வளர்ந்துருக்குது. நம்ம வெக்கப்படாமல் என்ன பண்ணணும்? நாங்கள் எங்கள் தாய்நாட்டிலேயே எல்லாத்தையும் வெட்டி முறிப்போம்னு உட்காந்துருக்கக்கூடாது. இன்டலெக்சுவல் இம்போர்ட்டு முதல்ல அவனை கொண்டார். ஆனால் லீ குவான் எவ்வளோ கெட்டுக்காரன் தெரியுங்க? Let us start intellectual import now, then after twenty years we will start intellectual export.
நீங்க இருபது வருஷம் அவனை கொண்டா நீங்க வச்சு அவன் எப்படியெல்லாம் எல்லாத்தையும் பண்றான் அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு அவங்ககிட்ட நீ கத்துக்க வேண்டியதெல்லாம் கத்துக்கிட்டு அவனை விட நீ மேல போகணும். சார், ஒரு நல்ல மாணவனுக்கே இலக்கணம் என்ன சார்? ஆசிரியரிடம் கற்றுக்கொண்டு ஆசிரியரை தாண்டி போவது தானே ஒரு நல்ல மாணவனுக்கு இலக்கணமே. இதை வெக்கம் இல்லாம அவர் சொல்றாரு, intellectual import is essential for Singapore now, so we will bring, அதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது அப்படிங்கிறார். கடைசியா ஒன்று சொல்றாரு, zero tolerance, zero tolerance for corruption on any account, zero percent tolerance for corruption. At the same time என்ன, ஆட்சியில் இருப்பவர்களுக்கு மிக அதிக சம்பளம் கொடுக்கப்படும். நம்ம ஊர்ல தான் ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாயிலேயே பல பேர் இருந்துடுறாங்க. நம்மெல்லாம் முடியல, நமக்கெல்லாம் அந்த ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருந்தா கூட நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. எப்படி சார் நீ இவ்வளவு பெரிய பவர்ல உட்கார்ந்து இருக்கிறவங்க குறைவா சம்பாதிச்சா வாழ முடியுமா? அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் ரூபாய், இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய், ஐம்பது லட்சம் ரூபாய் சம்பளம் இருக்க வேணாமா? அவங்க எத்தனை பேர் பார்க்க வராங்க, அவங்கள எத்தனை பேருக்கு அவங்க விருந்து கொடுக்கணும், எத்தனை இடத்துக்கு அவங்க போகணும், எப்படியெல்லாம் இருக்கணும், அவங்க எத்தனை அசிஸ்டன்ஸ் தேவை, அவங்க எத்தனை பேரை வச்சு வேலை வாங்கணும், அவங்களுடைய அந்த நாலேஜை டெவலப் பண்ணிக்கணும்னா எல்லாத்துலையும் அறிவாளியா தலைவன் இருந்துட முடியுமா? சயின்ஸ் தெரியுமா? இன்ஜினியரிங் தெரியுமா? எல்லாத்தையும் தானே நீங்க அதுக்கு அது அதுக்கு ஒரு ஆள் அசிஸ்டன்ட் வச்சுக்கணும். So highly paid. இன்னைக்கும் உலகத்துல அதிக சம்பளம் அரசியல் தலைவர்களுக்கு தரப்படுகிற நாடு சிங்கப்பூர். மிக அதிக சம்பளம். ஆனா ஒரு வினாடி அவங்க ஊழல்னு தெரிஞ்சா முடிஞ்சதுக்கு அந்த உயிர் போயிடும். Zero percent tolerance for corruption and they will be paid very high. அந்த நாட்டிலேயே அதிக சம்பளம் அவங்களுக்கு இருக்கும். சார் இப்படி திங்க் பண்றா சார் லீ குவான். அதனால சிங்கப்பூர் ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி போகிறது. அந்த கருத்தை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. இவ்வளவு காலமா அதையே திரும்பி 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 அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுல இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்றாங்க. இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய விஷயம். பலரை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா நம்ம அந்த அந்த உண்மைகளை ஆழமா சிந்திப்பதற்கும் நடைமுறைப்படுத்துவதற்கும் கடமை உடையவர்கள். இன்னும் கொஞ்சம் போறேன். நான் முதலே சொன்னேன், இந்திய சமூகத்தில் இது விடுதலை அடைந்த போது நிறைய குழப்பம், நிறைய குழப்பம் இந்த நாட்டில் விடுதலை அடைந்த போது. ஏன்னா அப்பதான் பிரிவினை நடந்திருக்கு, மத கலவரம் நடந்திருக்கு, ஏகப்பட்ட கற்பழிப்பு நடந்திருக்கு, சொல்ல முடியாத பல துயரங்கள் நடந்திருக்கு, கஜானா அப்படியே வறட்சியா காலியா இருக்கு, எதையுமே செய்ய முடியாது, நேருவால எதையுமே செய்ய முடியாது. அப்படி ஒரு சூழல்ல வேற வழியே இல்லாம அவங்கெல்லாம் பவருக்கு வராங்க. நாம இன்னைக்கு ரொம்ப சர்வசாதாரணமா நேரு அவமானமா பேசுறோம். அந்த சூழ்நிலையில அவர் போய் உட்கார்ந்த போது அவர் என்ன கஷ்டப்பட்டிருப்பாருங்கிறது அந்த சூழ்நிலையில பவருக்கு வந்தவனுக்கு தான் தெரியும். இன்னைக்கு உட்காந்து பக்கனையா பேசலாம் சார். இப்ப கூட நான் சார் ராமாயணம் சொல்லும் போது நான் சொல்லுவேன், தசரதன் ஒரு முட்டாள். ஏன் முட்டாள்?
அவன் என்ன சொன்னான்னு தெரியுமா? மகனை பார்த்து, நான் உனக்கு பட்டம் கட்டிட்டு நான் காட்டுக்கு போகிறேன், நான் காட்டுக்கு போக போகிறேன், உனக்கு பட்டம் கட்ட போகிறேன் அப்படின்னா. உடனே ராமர் சரி அப்படின்ட்டார். சொன்ன கைகை போய் பார்த்தான். அவன் முடியாது, என் பிள்ளைக்கு தான் பட்டம் கட்டணும், ராமர் காட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்ன உடனே, உன் பிள்ளைக்கு வேணா பட்டம் வச்சுக்கோ, ஆனால் ராமன் தயவுசெய்து காட்டுக்கு போகணும்னு சொல்லாதேன்னு சொல்லி அவளோட போராடினாரு. செத்து போட்டார் தசரதர். இதுதான் ராமாயண கதை. சண்டை கிண்டை போட்டு கடைசி செத்து போயிட்டாருன்னு. இப்போ நான் இப்போ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம், எத்தனாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் அதுலேயே தகராறு. சில பேர் எழுபதாயிரம்ன்றான், சில பேர் ஒரு லட்சம்ன்றான், சில பேர் பதினோராயிரங்கிறான், சில பேர் இல்லைங்கிறான். அது இருக்கட்டும், அது ஒரு பக்கம். எப்படி இருந்தாலும் அந்த கதை நான் படிச்சிருக்கிறேன் ராமாயணம். இப்போ பாருங்களேன், முதல்ல இந்த ஆள் என்ன சொன்னான்? ராமனுக்கு பட்டம் கட்டி காட்டுக்கு போக போறேன்னா. அடுத்தது கைகையிட்ட என்ன கேட்டான்? பட்டம் வேணா கட்டு பரதனுக்கு, ராமனை காட்டுக்கு அனுப்பாதேன்னா. எவ்வளோ ஃபூல் பாருங்களேன். இவன் தான் காட்டுக்கு போகிறதா இருந்தான், மகனையும் காட்டுக்கு அனுப்புறான்னா. புளியோதரை கட்டப்பா, ரெண்டு பேருமா சேர்ந்து காட்டில் போய் உட்காந்து பொட்டலத்தை பிரித்து சாப்பிட்டுட்டு நீ ஆச்சு நானாச்சு என் பிள்ளையோட சந்தோஷமா இருப்பேன்னு காட்டில் போய் சும்மா இருந்திருக்கலாமே, ஏன் சத்தான்? எப்போ கேட்குறேன் பாருங்க, ஆயிரம் வருஷம் கழிச்சு ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு நான் நிதானமாக யோசிச்சு இதை பண்ணியிருந்தா அவன் உயிரோடு இருந்திருக்கலாம் இல்லையான்னு நான் யோசிப்பேன். அந்த நெருக்கடியான நேரத்தில் இது தசரதனுக்கு தோணுமா? அந்த நெருக்கடியான சந்தர்ப்பத்தில் ஒரு செகண்டில் இது அவ்வளவுமே ஒரு மனுஷனுக்கு தோண முடியுமா? எனக்கு கூட இந்த விசாரணை கமிஷன்லாம் வரும்போது சிரிப்பாக இருக்கும். நீ இப்போ உட்காந்துக்கிட்டு ஏசி ரூமில் உட்காந்துட்டு விசாரிக்கிற, நீ சுடாமல் இருந்திருந்தால் அந்த நேரத்தில் துப்பாக்கியை உள்ளே வைத்திருந்தார். ஏ, அவன் அங்கே என்ன பாடுபட்டான்னு அவனுக்கு தானே தெரியும், களத்தில் இருந்தவனுக்கு தானே அவன் என்ன கஷ்டப்பட்டான்னு தெரியும். நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், பின்னாடி உட்காந்துக்கிட்டு எதை வேணாலும் வக்கனையா பேசலாம். அந்த நெருப்புக்குள்ள உட்கார்ந்து ஓடினான் பாருங்க, அவனுடைய வேதனை. இந்த நாடு பற்றி எரிந்த போது பண்டித ஜவஹர்லால் நேரு பிரதமராக பதவி ஏற்கிறார்.